بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم.
ஏகனாகிய அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனால் எடுத்தறியப்பட்ட சைத்தான்களிலிருந்து பாதுகாவல் தேடியவனாக, அந்த ஏகனுடைய நல்லருள் நமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் விட்டு சென்ற இஸ்லாத்தை தன் உயிர் உடுத்து காத்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், நல்லதை எடுத்துச் சொன்ன இமாம்கள் மீதும், குறிப்பாக இங்கே கூடி அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பிக்கினியே சகோதர சகோதரிகளே, எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக ஒருதாய் வைத்து மக்களாக வந்து அமர்ந்திருக்கின்ற இந்து கிறித்துவ சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் அந்த ஓரிரையின் சாந்தியும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய ஒரு கிருபையால் முஹம்மது நபி அவர்கள் காட்டி தந்த வழிமுறையில் ஒன்றாக இருக்கின்ற திருமணம், நிக்காஹ் என்று சொல்லக்கூடிய இந்த திருமணம், இரண்டு மனங்கள் இணையக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த மாத்திரத்தில் வந்து அமர்ந்திருக்கின்ற என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளை பொறுத்த மாத்திரத்திலே சின்ன ஒரு ஆச்சரிய கண் காத்திருக்கிறார். என்ன ஆச்சரியம் என்றால், ஆச்சரியத்தினுடைய அளவீடுகள் எதுவாக இருக்கிறது என்றால், நீங்கள் என்னடா நாங்கள் எல்லாம் பாய்மார்களுடைய கல்யாணத்துக்கெல்லாம் போயிருக்கோமே, இப்படிலாம் சேர்லாம் போட்டு உட்கார வச்சு இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்களே, அது பெண் எங்கே இருக்கிறது என்று தெரியாத அளவிலே பூவை போட்டு அல்லவா மறைத்திருப்பார்கள். இங்கே பெண் இங்கே தானே இருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க இல்லையா? சரி, ஆனா இங்கே பெண் இருக்கிறார், எனக்கே தெரியல பெண் எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை. அவரும் புர்கா அணிந்து உங்களை போல இருக்கிறார். ஆக இப்படி ஒரு வித்தியாசமாக ஒன்றாக தெரிகிறதே, ஏதோ ஒரு பகுத்தறிவு திருமணம் என்று சொல்வார்களே, அதை போலல்லவா தெரிகிறது என்று என்ன தோன்றும். உண்மையிலே சொல்ல வேண்டும் என்றால் பகுத்தறிவாதிகள் அல்லது பகுத்தறிவு திருமணம் என்றெல்லாம் இந்த நூற்றாண்டிலே சொல்லக்கூடிய திருமணங்களில் கூட மாலை மாற்றக்கூடிய ஒரு சம்பவம் நிகழும், ஒரு நிகழ்வு நிகழும். இருவரும் மாலை மாட்டிக் கொள்வார்கள். ஆணும் பெண்ணும் மாலை மாட்டிக் கொண்டால்தான் அது திருமணம் என்பது இங்கே நிச்சயிக்கப்பட்டதாக அல்லது திருமணம் என்பது உறுதி செய்யப்பட்டதாக அமைகிறது என்று சொல்வார்கள். ஆனால் இஸ்லாத்தினுடைய பார்வையிலே பார்த்தீர்கள் என்றால் ஒட்டுமொத்த பகுத்தறிவாளர்களுக்கும் இதுதான் ஒரு அற்புதம் என்று சொல்லக்கூடிய அளவிலே இஸ்லாம் சொல்கிறது. இன்றைக்கு நேற்றல்ல, ஏதோ இந்த நூற்றாண்டு சென்ற நூற்றாண்டில் அல்ல, 1400 நூற்றாண்டுகளுக்கு முன்பு, 1400 நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு பெண் என்பவள் ஒரு போக பொருள் அல்ல, ஒரு பெண் என்பவள் ஒரு போக பொருள் அல்ல. ஒரு பெண்ணுக்கென்று ஆன்மா இருக்கிறது, அவளுக்கென்று உரிமை இருக்கிறது, அவளுக்கென்று கடமை இருக்கிறது. அவளுடைய அனுமதி இல்லாமல் ஒரு திருமணம் நடைபெறக்கூடாது. 1436 ஆண்டுகள் ஒரு சாதாரண விஷயம் அல்ல. சென்ற ஒரு 2 நூற்றாண்டுகளுக்கு முன்பு வரையிலும் ஆங்கிலேயர்கள் கேட்டார்கள், பெண்ணுக்கு ஆன்மா உண்டா என்று கேட்டார்கள். ஆன்மா இருக்கிறதா? தனிப்பட்ட ஒரு உணர்வு இருக்கிறதா? அவள் ஒரு ஆணுக்கு அடிமைப்பட்ட ஒரு பெண் என்றுதான் பார்க்கப்பட்ட வரலாறுகள் இருக்கிறார். ஆனால் இஸ்லாம் 1436 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்கிறது, மிக தெளிவாக சொல்கிறது, அவளுக்கென்று உரிமை இருக்கிறார். ஒரு திருமணம் என்று வந்துவிடுமையானால் ஒரு தாய் தந்தையினுடைய அனுமதி தேவை. அதே நேரத்தில் அதைவிட முக்கியம் அந்த பெண்ணினுடைய அனுமதி, அந்த பெண்ணுடைய சம்மதம் எங்கேயாவது பெறப்படுகிறதா? இப்படி நம்ம சொல்றோம், இப்படி இஸ்லாம் சொல்லுதுன்னு சொல்றோம். நீங்களே திருப்பி கேட்கலாம், என்ன முன்னாடி உட்கார்ந்து இருக்குங்க ஃபுல்லா அப்படியே ஒரு மாதிரியா பாக்குறீங்க, ஏ இப்படிலாம் சொல்றீங்க, அடப்பாவிகளா கருப்பு துணியா போட்டு பொத்தி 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 வச்சிருக்கீங்க, என்ன பெண் உரிமை பத்திலாம் நீங்க எல்லாம் பேசுறீங்களே, என்ன பேசுறதுக்கு என்னதான் உங்களுக்கு அருகதை இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க பாக்குறீங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த அனுமதி பெண்களுக்கு இருக்கிறது என்பது நான் சொல்லல, நான் சொல்ல போறது இல்லை. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மையா பொய்யான்னு உங்களுக்கு வழங்கப்படுகின்ற திருமறை குர்ஆன்ல இருந்து நீங்க பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இது உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட இருக்கிறது. திருமணத்தில் கூட அதை இஸ்லாத்தை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட நிகழ்வு. இதுவும் கூட தேவையில்லை, மைக் தேவையில்லை, கேமரா தேவையில்லை, இப்படிப்பட்ட நடைமுறைகள் தேவையில்லை, எதுவுமே இஸ்லாத்தில் இல்லை. இஸ்லாத்தில் ஒரு பெண் ஒரு ஆணுடைய அனுமதி, கூடுதலாக என்ன, இரண்டு சாட்சிகள், இரண்டு சாட்சிகள். எதற்காக? இவர்கள் கணவன் மனைவிதான் என்பதை சொல்வதற்காக. அவ்வளவுதான். இதுதான் இஸ்லாம். இப்படி எங்கேயாவது பார்க்க முடியுமா? இது ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல தானே இப்படிலாம் சொல்லுவாங்க, ரெண்டு பேர் கையெழுத்து போட்டு ரெண்டு பேர் சாட்சி கையெழுத்து போட்டா போதுண்டு. இது முகமது நபி அப்பவே சொல்லிட்டாரா? அப்பவே சொல்லிட்டார், அப்பவே இது சொல்லிவிட்டார். அது மாத்திரமல்ல, பெண்ணுடைய அனுமதி இல்லாமல் திருமணம் இல்லை. பெண் அனுமதி கொடுத்தாவும் இந்த நிமிஷம் கூட அந்த பெண் எழுந்து நின்று எனக்கு இந்த மாப்பிள்ளையை பிடிக்கவில்லை என்று சொல்லிவிட்டால் இந்த திருமணம் இந்த நேரத்தில் நிப்பாட்டப்பட்டுவிடும். இந்த நேரத்தில் நிப்பாட்டப்பட்டுவிடும். ஐயோ, இப்ப பேசுறப்ப கூட யோசனை வரும், என்ன இப்படி அபசகுனமா பேசுறாரு, திருமணத்துல பேசுறப்பயே நிப்பாட்டுறதை பத்தி பேசுறாரு. இது அபசகுனம் பார்ப்பதெல்லாம் இஸ்லாத்துல கிடையாது. சகுனம் வாய் வார்த்தைகளால் சொல்லி விடுவதெல்லாம் எல்லாம் சரியாகிவிடும் அப்படிலாம் கிடையாது. எல்லாத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இஸ்லாம். இஸ்லாத்தினுடைய உரிமைகள் அனைத்தையும் தெரிந்துக்கிறீங்க. அதே போல ஒரு பெண்ணுக்கு உள்ள உரிமைகள் மிக முக்கியமான உரிமை சொத்துரிமை.
சொத்துல உரிமை என்பது போன கலைஞர் பேடு, கலைஞர் கருணாநிதி தான் பெண்களுக்கு சொத்துல உரிமை இருக்குன்னு நம்ம நாட்டுல தமிழ்நாட்டுல சொன்னார். ஆனால் 1436 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு பெண்ணுக்கு சொத்திலே உரிமை இருக்கிறார். அந்த பெண்ணுக்கு சொத்திலே சாதாரணமான அல்ல உரிமை, ஏதோ வந்து தந்தையினுடைய சொத்துல மட்டும்தான் இருக்குது அப்படியானா அப்படியே இல்லை. தந்தையினுடைய சொத்தில் இருக்கிறது, தாயினுடைய சொத்தில் இருக்கிறது, தமையனுடைய சொத்தில் இருக்கிறது, அண்ணன் தம்பி இருந்தா அண்ணன் தம்பி சொத்துல இருக்குது, அக்கா தங்கச்சி இருந்தா அக்கா தங்கச்சி சொத்துல இருக்குது. ஏன் அது மாத்திரமல்ல, இவள் பிறக்கிறாளே, இவள் பெற்றெடுக்கிறாளே குழந்தை, அந்த குழந்தையினுடைய அவன் பெரியவனாகி அவள் பெரியவளாகி அவளுக்கு சொத்தென்று வந்தால் அதிலும் உரிமை இருக்கிறது. எல்லாத்திலையும் உரிமை இருக்கிறது, சொத்திலே அனைத்து உரிமையும் இருக்கிறார். இப்ப ஆச்சரியமா இல்ல? நீங்க இதுவரை பார்த்துட்டு வந்தது என்ன? இந்த கருப்பு பர்தா மட்டும்தான். இது அநியாயம் இல்லையா? நாங்கெல்லாம் அழகா போட்டு வந்திருக்கிறோம், ஜம்முன்னு போட்டு வந்திருக்கிறோம். இந்த போய் கட்டி வச்சு ஒரு மூஞ்ச மட்டும் அப்படி ரவுண்டா தெரிகிற மாதிரி வச்சு இது என்ன, இது அநியாயம் அக்கிரமம் அப்படின்னு நமக்கு படுது இல்லையா? இப்ப படக்கூடிய விஷயத்தில் கூட இஸ்லாம் எப்படி பார்க்கிறதுனா கண்ணியத்தை பார்க்கிறது, கண்ணியமாக பார்க்கிறது. என்ன கண்ணியம்? இதுல என்ன கண்ணியம் குறைத்தல், அதுல என்ன கண்ணியம் வந்து விடுகிறது? ஒரு விஷயத்தை நீங்க தெளிவா பாத்தீங்கன்னா எல்லா பெண்களாக நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆம்பளை முதல்ல முகத்தை பார்ப்பான், அடுத்து எங்க பார்ப்பான்னு உங்களுக்கு தெரியும், அடுத்து அவனுடைய கண் எங்கே செல்லும் என்பது எல்லா பெண்களுக்கும் தெரியும், எல்லா பெண்களுக்கும் தெரியும். இன்னும் ஈஸியா சொல்றதா இருந்தா எங்கெல்லாம் சினிமாக்காரன் தான் கேமராவில் க்ளோஸ்அப்ல பெண்ணை காட்டுவானோ அந்த இடத்தை மறைத்துக் கொள்ளுங்கள் இஸ்லாம் சொல்லுது. இஸ்லாம் அந்த இடத்தை மறைத்துக் கொள்ளுங்கள். அதுக்காக முழுசா மூஞ்ச மறைச்சிக்கிறது, கண்ணு மட்டும்தான் தெரிகிற மாதிரி அப்படி பேய் மாதிரி வர்றது அதெல்லாம் இல்லை. மூஞ்சை காட்டுறதுக்கு கையை காட்டுறதுக்குலாம் அனுமதி இருக்கு. உங்களுடைய மார்பகங்களை மறைத்துக் கொள்ளுங்கள். எது பிரச்சனைக்குரியது அதை மறைச்சுக்கிறீங்க. பிரச்சனை எங்கே வருகிறது அதை மறைத்துக் கொள்ளுங்கள். இது எப்படி நம்ம பெண் உரிமையை இல்லாததாக்கிடும்? இன்னும் சொல்ல போனா பெண்களுடைய கண்ணியத்தை குடிக்கக்கூடியதான் அது அமையும். பெண்களுக்கு இன்னும் கண்ணியம். அவர்களுடைய அந்த அங்க அடையாளங்கள் என்பது அவருடைய கணவனுக்கு, அவர் கணவனுக்கு காட்ட வேண்டிய ஒன்று. அந்த கணவனுக்கு காட்ட வேண்டிய ஒன்றை அந்நியனுக்கு எதுக்கு காட்டணும் சொல்லுங்க பார்க்கலாம்? காட்டக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறதே தவிர, படிப்பில் உரிமை இருக்கிறது, கண்டிப்பாக படிக்க வேண்டும். ஆணு மட்டும் தான் படிக்கணும், பொம்பளை படிக்க கூடாது, பொம்பளைகள் எல்லாம் வந்து அடுப்பாங்கல்ல தான் வேலை செய்யணும் அப்படிலாம் இல்லை. தேவைப்பட்டால் அவள் உழைத்து தான் அவள் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நிலை ஏற்பட்டால் அந்த பெண் கண்டிப்பாக வேலைக்கு செல்வதில் அனுமதி இருக்கிறார், அனுமதி இருக்கிறது. இதெல்லாம் இஸ்லாம் கொடுக்கின்ற உரிமைகள். இந்த உரிமைகள் அனைத்தும் மறைக்கப்படுகிறது அல்லது மறுக்கப்படுகிறது.
இப்படிலாம் இஸ்லாம் சொல்லுதுன்னு சொன்னா ஆச்சரியமா இருக்கு. பா, ஏதோ நீங்க சொல்றீங்க, ஆனா மத்ததெல்லாம் நாங்கெல்லாம் பார்த்தோம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பழகி பார்த்தோம், நல்ல பிரியாணி எல்லாம் தந்தாங்க, நல்ல பிரியாணி தந்தாங்களே தவிர இஸ்லாம் இப்படிலாம் சொல்லுதுன்னு எங்கள்கிட்ட யாரும் சொல்லல, இப்படி சொல்லுதுன்னு யாருமே சொல்லல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை தான் பார்க்கிறோம். இங்கேயும் கூட நம் சகோதரி மணப்பெண்ணாக வந்திருக்கக்கூடிய ஆசிகா வந்து இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பெருமை. என்ன பெருமைன்னு சொன்னீங்கன்னா, அல் ஜன்னத் மதர்சா எங்களுடைய பெண்கள் மதர்சாவிலே பாடம் பயின்றிருக்கிறார்
Fatima Jewellers, Usman Road, NSC Bose Road, Purasawalkam High Road.
NSC post road Husainiya jewellers. தரமான தங்க நகைகள், புத்தம் புது டிசைன்கள், அன்பான உபசரிப்புக்கு உசைனியா ஜுவல்லர்ஸ். உசைனியா ஜுவல்லர்ஸ், 168 NSC Bose road, Chennai 79.
கண்கவர் அணிகலன்களின் சாம்ராஜ்யம் ஹூர்லின் கவரிங். அழகின் அழகிற்கு ஆனந்த ஆபரணம் ஹூர்லின் கவரிங். எண்ணற்ற மாடல்கள், எண்ணங்களுக்கு ஏற்ற டிசைன்கள் ஹூர்லின் கவரிங். மங்கையரின் மனங்களின் ஹூர்லின் கவரிங் இப்பொழுது பரபரப்பான விற்பனையில். பண்டிகை கால சிறப்பு தள்ளுபடி. Velachery main road, Thandeeswaran bus stop near Velachery, Chennai 42. Phone number 04422431446.
9003222295.
என்பது எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம்? இஸ்லாத்தை அவர் வாழ்வியலாக பெற்றிருக்கிறார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் யாராவது எனக்கு அந்த பெண்ணை காட்டினால்தான் அவர்தான் மணப்பெண் எனக்கு தெரியும். இந்த கூட்டத்தில் உங்க எல்லாருமே புர்கா போட்டிருக்கீங்க, நீங்க ஒரு 3-5 பேர்களை தவிர மற்ற எல்லாம் புர்கா போட்டிருக்காங்க. அப்படி புர்கா போட்டிருக்கிற இடையில யாரா மணப்பெண் நான் கேட்டுத்தான் தெரிஞ்சுக்கிறோம். அதுல யாராவது இவர் முஸ்லீம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? நேற்று தான் இஸ்லாத்தில் வந்தார் என்று சொல்ல முடியுமா? இஸ்லாம் அப்படி சொல்லல. இஸ்லாம் தெளிவாக சொல்லுகிறது. இஸ்லாம் என்பது, முதலில் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இஸ்லாம் என்பது முஸ்லிம்களுக்கு மாத்திரம் அல்ல.
இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவன் முஸ்லீம், அவ்வளவுதான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவன் முஸ்லீம், ஓர் இறையை ஏற்றுக்கொண்டவன் முஸ்லீம், அது வழி நடக்கக்கூடியவன் முஸ்லீம். ஆனால் அவனுக்கு மட்டும்தான் இஸ்லாம் சொந்தமா, திருமறை குர்ஆன் சொந்தமா என்று கேட்டால் இல்லை. ஏன்? முகமது நபியை சொந்தமான்னு கேட்டா இல்லை. முகமது நபியே இந்த உலகத்துக்கு அனைத்தும் சேர்த்து தான் அவர் தூதர். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் எல்லோருக்கும் அவர் நேர்வழி காட்டுவதற்காக வந்திருக்கிறார். நேர்வழி காட்டுவதற்கு தான் அவருடைய டியூட்டி. அதை எங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு. நாங்க இவ்வளவு காலம் அதை செய்யாம இருந்தோம். இந்த மாதிரி ஜமாத்துகள் வந்ததுக்கு அப்புறம் இந்த வேலையை செய்ய ஆரம்பித்திருக்கிறது. அதனால இப்படிப்பட்ட திருமணங்களை கூட உபதேசம் செய்வதற்காக பயன்படுத்திக் கொள்கிறோம். நீங்க ரொம்ப நேரம் எடுத்துட மாட்டேன், கவலைப்படாதீங்க. வலிமா இருக்குல்ல, வலிமான பிரியாணியா? சரி, பிரியாணி இருக்கான், கவலைப்படாதீங்க. அதுக்கு கண்டிப்பா உங்களை விட்டுருவேன். ஏன்னா என்னடா இந்த ஆளு உட்கார்ந்துக்கிட்டு தேவையில்லாம போட்டு பிளேட் போட்டுட்டு இருக்கிறானே அப்படின்னு கூட மனசுல வரும். அதனால சொல்லிக்கிறேன். அதனால உங்களுக்கு அவ்வளவு தூரம் நம்ம கொண்டு சென்ற மாட்டோம். ஆனால் இஸ்லாத்தினுடைய வழிமுறைகள்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மாவில் இருந்துதான் உங்களை நாம் பிறப்பிக்க செய்தோம்னு இறைவன் சொல்றான். அத்தியாயம் 4, அந்நிசா. அந்நிசா என்றாலே பெண்கள் அர்த்தம். அந்த பெண்களுடைய முதல் வசனம், நாலாவது வசனத்தினுடைய, நாலாவது அத்தியாயத்தினுடைய முதல் வசனம் சொல்கிறது, ஒரு ஆன்மாவில் இருந்துதான் உங்களை பிறப்பிக்க செய்தோம். உங்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் கடைசியில் ஆதிபிதா யார் என்று பார்த்தால் ஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அங்கதான் போய் நிக்குது, ஒரு இடத்துல தான் போய் நிக்குது. அவரிலிருந்து தான் அவருடைய மனைவி, அவர்கள் இருவரில் இருந்துதான் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் நான் பல்கி பெருக செய்தேன் அப்படின்னு இறைவன் சொல்லுகிறான். அப்போ உங்களுடைய சகோதரி, உங்க பேர் என்ன? வள்ளி. வள்ளியினுடைய தந்தைக்கு தந்தை, தந்தைக்கு தந்தை, தந்தைக்கு தந்தை, தந்தைக்கு தந்தை, தந்தைக்கு தந்தை, தந்தைக்கு தந்தை, அப்படியே போனோம்னு வச்சுக்கிறீங்க. என்னுடைய தந்தைக்கு தந்தை, தந்தைக்கு தந்தை, தந்தைக்கு தந்தை, தந்தைக்கு தந்தை எல்லாம் போய் எங்க முட்டு பெறும்? ஒரு புள்ளியில, ஒரு புள்ளியில. அப்ப நானும் வள்ளியும் யார்? சகோதரன் சகோதரி இல்லையா? சகோதரன் சகோதரி இல்லையா? அப்ப இஸ்லாம் அதைத்தான் சொல்லுகிறார். எங்கிருந்து வருகிறது ஏற்றத்தாழ்வு, எங்கிருந்து வருகிறது சாதியம், எங்கிருந்து வருகிறது மதம்? இஸ்லாம் எதுவுமே கிடையாது. அப்ப இஸ்லாம் மதம் இல்லையா? அடுத்த ஒரு கேள்வி வரும். இஸ்லாத்தை யாராவது மதம் என்று புரிந்து கொண்டார்கள் என்றால் அவர்கள் தான் மதம் பிடித்தவர்கள். அவர்களுக்கு மதம் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். இஸ்லாம் மார்க்கம், வழி, இந்த வே, ஒரு உலகத்தினுடைய வெற்றிக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு மாபெரும் வழி. இந்த வழியில் வாருங்கள் என்று அழைப்பதற்கான உரிமை, என் சகோதரி வள்ளியை அழைப்பதற்கான உரிமை எனக்கு இருக்கிறது. ஆனா அதே நேரத்தில் கையை பிடிச்சி இழுக்க முடியுமா? முடியாது. ஏன்? இஸ்லாம் மிக தெளிவாக சொல்கிறது, லா இக்ரஹ ஃபித்தீன்.
இந்த மார்க்கத்தில் நிர்பந்தம் கிடையாது. யாரையும் கம்பல் பண்ணி இங்கதான் இருக்கணும், என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படிலாம் சொல்ல முடியாது. சில பேர் இப்போ வரலாற்றை புரட்டி சொல்கிறார்கள் அல்லவா, ஒரு கையில ஒருத்தர் வாளை பிடிச்சிக்கிட்டாராம் ஒரு மன்னர், அவுரங்கசீப்னு அவருக்கு பேர், பாவம் அவர் நல்ல மன்னர். அவர் வாளை வச்சுக்கிட்டாரா, ஒரு கையில குரானை வச்சுக்கிட்டாரா, டே இஸ்லாத்துல வாரீங்களா இல்லையாடா வெட்டி விடுவோம்னாடா. சரி, வாளை வைத்துக் கொண்டு ஒரு கையில குரானை வைத்துக் கொண்டு இப்படி சொல்வதற்கு இஸ்லாத்துல எங்கேயாவது அனுமதி இருக்கான்னா அது இல்லைங்கிறது வேற கதை. சரி, அது வாதத்துக்கே உண்மைன்னு வைத்துக் கொள்வோம், அப்படித்தான் சொல்லித்தான் இஸ்லாம் வளர்ந்துச்சுன்னே வச்சுக்கிடுவோம். இப்ப அவுரங்கசீப்புக்கு இருக்கிறாரா? எங்கேயாவது பார்க்க முடியுதா அவுரங்கசீப்பு? யாராவது கையில வாளை தூக்கிட்டு யாராவது இஸ்லாத்துக்கு வரியா இல்லையான்னு யாராவது கேட்கிறாங்களா? அது இல்லாமல் இஸ்லாத்தின் பக்கம் மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இது நான் சொல்லல, இது நான் சொல்லல. இன்றைக்கு இந்தியாவினுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு சொல்கிறது, இந்த 0.8% முஸ்லிம்கள் அவர்களுடைய மக்கள் தொகையிலே கூடியிருக்கிறார்கள். மக்கள் தொகையில கூடியிருக்கிறாங்கிறதுக்காக சில பேர் சொல்ற மாதிரி 4 பொண்டாட்டி முடிச்சுக்கிட்டான், 40 பிள்ளைய பெற்றுக்கிட்டான், அதனால மக்கள் தொகை கூடிருச்சா? இங்க 2 பொண்டாட்டி முடிச்சவங்க யாராவது கை தூக்குங்க பார்ப்போம். 2 பேர் மட்டும் என் கண்ணுக்கு தென்படுறாங்க, 2 பேரு என் கண்ணுக்கு தென்படுறாங்க. அதை தவிர வேற யாராவது இருக்கீங்களா? அவங்களும் 2 தான், அவங்களும் 2 தான். வேற யாராவது தென்படுறீங்களா? இல்ல, இங்க யாரும் இல்ல. 2 கூட கஷ்டம், ஒன்னே கஷ்டம். ஒன்ன வச்சு மேய்க்கிறதே பெரும்பாடு, அதுல எங்க ரெண்டை வச்சு மேய்க்கிறது? ஒண்ணுக்கே பெரும்பாடா இருக்குது. நம்ம வீட்டுக்கு போனா பெரும் பஞ்சாயத்து, ஏன் லேட்டா வந்தீங்க, எதுக்கு லேட்டா வந்தீங்க, அதுக்கு கதை சொல்லணும். நம்ம எதுக்கு லேட்டா வந்து உண்மையை சொன்னாலும் தப்பு, அப்ப அங்க போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. இது எல்லாத்தையும் வாங்கி கட்டணுமே. அதனால ஒன்றே பெருங்காரியம். இஸ்லாம் வந்து அனுமதி கொடுக்குது, 4 பேரை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அட்ட டயத்துல இருந்து அனுமதி கொடுக்குது. ஆனா அனுமதி கொடுத்து விட்டு சொல்கிறது, நீங்கள் அவர்களிடம் நீதமாக நடந்து கொள்ள முடியாது. சேர்த்து சொல்லுது, நீங்க நீதமா நடந்துக்கிற முடியுமா? 4 பொண்டாட்டிக்கு என்ன தோடு வாங்குறீங்களோ அந்த தோடு தான் 4 பொண்டாட்டிக்கு கொடுக்கணும். என்ன புடவை வாங்குறீங்களோ அந்த புடவை தான் வாங்கி கொடுக்கணும். என்ன செப்பல் வாங்கி கொடுக்குறீங்களோ அதுதான் வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் நடக்கிற காரியமா? 4 பொண்டாட்டிக்கு என்ன சாப்பாடு கொடுக்குறீங்களோ அதுதான் அந்த பொண்டாட்டிக்கு சாப்பாடு. இது கொடுக்க முடியுமா? இறைவன் சொல்லுகிறான், உன்னால முடியாது, அதில் ஒன்றோடு நிறுத்திக் கொள்ளுங்க, இங்க ஒன்றோடு போதுமாக்கிக் கொள்ளுங்க, உங்களால நடக்க முடியாது. அப்ப எதுக்கு 4 வப்பாட்டி வச்சுக்கிறார்? அவ்வளவுதான். ஒரு பெண்ணை அநியாயத்துக்கு நம்ப வச்சு கழுத்த இருக்காது. அவளை நீ வச்சிருந்து அவளுக்கு ஒரு குழந்தை குத்திகள் பெறப்பட்டு அவர்கள் வந்து ரைட்ஸ் வாங்க முடியுமா?
வப்பாட்டி பிள்ளைக்கு ஏதாவது ரைட்ஸ் இருக்கான்னு கேட்டா இல்லம்மா. ஏன் இல்ல? முதல் மனைவியை யார் கல்யாணம் செய்து கொண்டாலும் அவளுக்கு தான் ரைட்ஸ்மா, வப்பாட்டிக்கு இல்லாமா. ஆனா இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? அப்படி வச்சுக்கிறாதடா, அவளுக்கு ரைட்ஸ் கொடு, அவளுக்கு மனைவி என்ற அந்தஸ்து கொடு, அந்த பிள்ளைகளுக்கு வாரிசு என்ற அந்தஸ்து கொடு, சம உரிமையை கொடு. உனக்கு தேவைன்னா செய், தேவையில்லாம மேலதிகமா செஞ்சுட்டு பல பேர் பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி பட்டுக்கிட்டு இருக்காத. படாத பாடு படுறவங்க ரெண்டு பொண்டாட்டிக்காரன் எவன்கிட்ட வேணாலும் கேளுங்க, நீங்க சந்தோஷமா இருக்கியான்னு கேட்டு பாருங்க. கேட்டு பார்த்தா சொல்லுவாங்க, அது ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான் இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தா வாங்கி கட்டுறது எங்களுக்குள்ள தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நம்ம நிறைய பார்க்கிறோம். எதுக்கு நான் சொல்றேன்னா, இதுவும் உங்க டவுட்ல வரும். அது என்ன 4 பொண்டாட்டி முடிக்கலாமே, 40 பிள்ளைகள் பத்தி கொள்ளாம, அதனாலதான் இஸ்லாம் இங்க குரோ ஆச்சான்னு கேட்டா இல்ல. மிக தெளிவாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு சொல்கிறது, இஸ்லாத்தை நோக்கி மக்கள் அலையலையாக வருகிறார்கள், இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்கள். அதற்கு காரணம் என்ன? சமத்துவம், சகோதரத்துவம், சாதியம் இல்லாத சமுதாயம். இங்க யாருக்காவது சாதி இருக்கான்னு கேட்டு பாருங்க. யாராவது என்ன மாதிரி சாதி சொல்லுங்க. இங்க யாராவது ஒரு ஆள் சாதி சொல்லுங்க பார்க்கலாம்.
Fatima Jewellers, Usman Road, NSC Bose Road, Purasawalkam High Road.
NSC Bose road Husainiya jewellers. தரமான தங்க நகைகள், புத்தம் புது டிசைன்கள், அன்பான உபசரிப்புக்கு உசைனியா ஜுவல்லர்ஸ். உசைனியா ஜுவல்லர்ஸ், 168 NSC Bose road, Chennai 79.
என் பாப்பாக்கு உடம்பே சரியில்லை. என்ன ஆச்சு? தலைவலி வந்ததா மருந்து கொடுத்தேன், சரியா போச்சு. ஆனா கால் வலி வந்துருச்சு. கால் வலிக்கு மருந்து கொடுத்தேனா சரியா போச்சு. ஆனா எல்லா வலியும் வந்துருச்சு.
ஒரு வியாதிக்கு மருந்து சாப்பிட்டு இன்னொரு வியாதி வரணுமா என்ன? நோ, இனி வராது.
யுனானி மருத்துவம்.
யுனானி மருத்துவம் தான் நோயையும் குணப்படுத்தும், உடலையும் பலப்படுத்தும்.
யுனானினா ரபானி.
ரப்பானினா யுனானி.
Doctor Hakeem S A Syed Sattar, Rabbani Vaidyasala, Royapettah.
இஸ்லாத்துல இஸ்லாம் முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய யாராவது ஒரு சகோதரன் எந்திரிச்சு நான் நாயுடு, நான் வந்து செட்டியாரு, நான் முதலியாரு, நான் தலித்து, யாராவது சொல்லுங்க, இருக்கீங்களா? இருக்கீங்களா? என்ன யாராவது இருக்க முடியுமா? இந்த சகோதரி இப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறார்கள். இவங்க இன்னைக்கு வேணா அவங்களுக்கு சாதி தெரியும், ஏன்னா எங்க இருந்து வந்தாங்கன்னு தெரியும். ஆனால் அவர் பிறக்க போற குழந்தைக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்? ஒரு முஸ்லிம் தாய் தந்தைக்கு அந்த குழந்தைகள் பிறப்பெடுக்கிறது, அப்புறம் எங்க இருந்து சாதி வரும்? சாதியத்தை இஸ்லாம் இல்லாமல் ஆக்குறது என்பதனால் தான் சில பேர் திட்டமிட்டு இஸ்லாத்தின் மீது தாக்குதல் தொடுக்கிறார்கள். இஸ்லாத்தை ஒரு பயங்கரவாத மார்க்கம், தீவிரவாத மார்க்கம் இப்படியெல்லாம் காட்டிவிட்டால் இஸ்லாத்தின் பக்கம் மக்கள் போக மாட்டார்கள் என்று உருவாக்குவதற்குத்தான் இந்த அவதூறுகளை பரப்புகிறார்கள் என்றுதான் நான் சொல்வேன். அதே போலதான் இரட்டை கோபுரம் தாக்கப்பட்டது அமெரிக்காவிலே. தாக்கப்பட்ட உடனே இமீடியட்லி புஷ் சொன்னார், தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், முஸ்லிம்கள் அவர்கள் மீது போர் தொடுப்பேன் என்று போர் தொடுத்தாரு. ஆப்கானுக்குள்ள உள்ள நுழைஞ்சாரு, ஈராக்ல உள்ள நுழைஞ்சாரு. ஆக பல லட்சம் மக்களை கொலை செய்தார்கள். கடைசியில் பின்லேடனை கொலை பண்ணாங்க. ஆனால் கொலை பண்ணிய பின்பு இஸ்லாத்தை ஒழித்து விட்டார்களா? இஸ்லாத்தை அழித்து விட்டார்களா? அமெரிக்காவுல இன்றைக்கு மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மார்க்கம் எதுவென்றால் இஸ்லாம். ஒரு கணக்கெடுப்பு சொல்கிறது, 2030 இன்ஷா அல்லாஹ் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக ஒரு முஸ்லிம் ஆனால் ஆச்சரியப்படுவதற்கில்லை, ஆச்சரியப்படுவதற்கில்லை. இது நான் சொல்லல, அங்க உள்ள பத்திரிகை சொல்கிறார். எதற்காக நான் இதை சொல்ல வர்றேன்னா, சாதியம் இல்லாத சமுதாயம் தான் அத்தனை பேர் நம்ம விரும்புறோம், அத்தனை பேர் விரும்புறோம். சாதியத்தை காட்டி தான் நம்ம மத்தியிலே பிளவுகள் ஏற்படுகிறார். பிறப்பின் அடிப்படையில ஏற்றத்தாழ்வு இல்லை என்று இஸ்லாம் சொல்லுகிறார். இதை டிக்ளேர் பண்ண சொல்லுது, பகிரங்கமா சொல்லுங்க, மக்கள் மத்தியில் எடுத்து வையுங்க. அந்த எடுத்து வைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி மேடைகளை நாங்க பயன்படுத்துறோம். அப்படி ஒண்ணு இல்லை, சாதியம் கிடையாது. சாதியமற்ற சமுதாயத்தை உருவாக்குவோம், சகோதரத்துவத்தை கொண்டு வருவோம். நீனும் நானும் சகோதரர்கள் என்றால் எங்கிருந்து நமக்கு இடையே பகை வரும்? அதே நேரம் அவர்கள் ஒரு மார்க்கத்தை பின்பற்றுகிறார்கள், ஒரு மதத்தை பின்பற்றுகிறார்கள் என்றால் அதை தடை செய்வதற்கு கூட இஸ்லாம் அனுமதி அளிக்கவில்லை. அவர்களுடைய விருப்பம். ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய விருப்பத்துக்கு இடையில இஸ்லாம் தலையிட மறுக்கிறது.
அவ்வளவு தூரம் தனி மனித ஒழுக்கத்தை பேண சொல்கிறது, தனி மனித சுதந்திரத்தை பேண சொல்கிறது, தனி மனித உரிமையை பேண சொல்கிறது. இது அத்தனையும் இஸ்லாத்தில் இருக்குது. இருக்குதா இல்லையா என்பதற்கு இன்ஷா அல்லாஹ் என்ன பார்க்காதீங்க. நான் இன்ஷா இந்த நிகழ்ச்சி அவருக்கு திருமணத்தை முடிச்ச உடனே அடுத்த நிகழ்வா இங்கே நிகழப்போவது திருமறை குர்ஆன் உங்களுக்கு முஸ்லீம் அல்லாத எங்களுடைய தொப்புள் குடி உறவுகளுக்கு, எங்களுடைய இந்து கிறித்துவ நண்பர்களுக்கு, சகோதரர்களுக்கு, சகோதரிகளுக்கு குர்ஆன் கொடுக்கிறோம். அந்த குர்ஆனை பாருங்க, உண்மை இருக்கிறதா பொய் இருக்கிறதான்னு பாருங்க. அது ஒண்ணு. அடுத்தது இஸ்லாம் சொல்லக்கூடிய அடுத்து வலியுறுத்தல் திருமணத்துக்கு வந்துருவோம். என்னப்பா திருமணத்தை பத்தி பேசினா எதுல தான் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லுவீங்க. திருமணத்தை பொறுத்த மாத்திரம் ரெண்டு சாட்சிகள் வேண்டும், முதலே சொல்லிட்டேன். ஒரு வழி வேண்டும். பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு வழி என்பவர் தந்தையாக இருக்கலாம், இல்லை என்றால் சகோதரராக இருக்கலாம், இல்லை என்றால் பாதுகாவலராக இருக்கலாம். யாராக வேண்டுமானாலும் அந்த பெண்ணுக்கு வழியாக இருக்க வேண்டும். இது இஸ்லாம் வலியுறுத்துகிறார். அடுத்து என்ன? ஒரு பெண்ணுக்கு மகர். மகர் என்ன? நம்ம உங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். வரதட்சணை. வரதட்சணை நம்ம நாட்டில் யார் வாங்குறா? வரதட்சணை ஆம்பளை வாங்குறான் இல்லையா? இப்ப வரதட்சணை ரெடி ஆயிட்டாலே நம்ம யோசனையா இருக்கு. வீட்டுல இப்பவே வந்து வள்ளி வீட்டுல நகை சேர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அம்மா இப்ப எவ்வளவு நகை சேர்த்திருக்காங்க? ஒரு 20 பவுன் தேருமா? இன்னும் தேரலையா? சரி, சேர்க்கணும். 20 25 பவுனை சேர்த்து வச்சா தான் அடுத்து கல்யாணத்தை பத்தி யோசிக்க முடியும். இல்லைன்னா யோசிக்க முடியாது. அதுக்கப்புறம் என்ன சேர்க்கணும்? மாப்பிள்ளை பையன் பாவம், மாப்பிள்ளையும் பொண்ணும் போயிட்டு வர்றதுக்கு ஒரு நல்ல பைக் வேணாமா? நாங்க எங்களுக்கா கேட்கிறோம்? உங்க பொண்ணு போறதுக்கு பைக் கேட்கிறோம். எங்களுக்கு கேட்கவே இல்லை, என் பையனுக்கே கேட்கல. உங்க பொண்ணு நல்லபடியா அழுங்காம ஒழுங்காம போக வேணாமா? நீ பைக் வச்சிருக்கியா? வச்சிருக்காராம். சரி ரைட். என்ன பைக்ல போயிட்டு வர்றதுக்கு அழுங்காம ஒழுங்காம போயிட்டு வர்றதுக்கு பைக்கு கேட்கிறாங்க. இது மாத்திரம் இல்ல, ஏதோ செலவழிகளுக்கு கொஞ்சம் ரூபா வேணாமா? சில லட்சங்கள் தந்தா அந்த திருமணத்தை நல்லா நடத்த மாட்டோமா, நல்ல சாப்பாடு போட மாட்டோமா அப்படின்னு சொல்லி தான் வரதட்சணை கேட்கப்படுது. ஆனால் இஸ்லாம் சொல்கிறது அந்த வரதட்சணை என்பது ஆணுக்குரியதல்ல, பெண்ணுக்குரியது. அதே அன்னிசா, அதே 4வது அத்தியாயம், அந்த அத்தியாயத்திலே 4வது வசனம் சொல்லுகிறது, அவர்களுடைய மன குடைகளை நீங்கள் அவர்களிடம் கொடுத்து விடுங்கள், மனமோந்து கொடுத்து விடுங்கள். அதுல ஏதாவது விட்டு தந்தா அவங்களா பார்த்து போடா அப்படின்னு சொல்லி அப்படியே பிச்சை போட்டா எடுத்துக்கிறீங்க அப்படின்னு ஆம்பளைக்கு சொல்லுது. அப்ப மனக்கொடை கொடுத்தாக வேண்டும். அது என்ன மனக்கொடை? மனக்கொடைங்கிறது என்ன? ஒரு 5 ரூபா கொடுக்கிறது, 10 ரூபா கொடுக்கிறது, 100 ரூபா கொடுக்கிறது, 1000 ரூபா கொடுக்கிறதா? இல்ல, சபிசியன்ட். அவருக்கு தகுதி, அந்த மணமகனுக்கு என்ன தகுதி இருக்கிறதோ அந்த தகுதி. அதே போல அந்த மணமகன் எவ்வளவு கேட்கிறாளோ அதை கொடுத்தாக வேண்டும். எவ்வளவு கேட்கிறாளோ அதை கொடுத்தாக வேண்டும். இவன் மணமகள் வந்து எனக்கு ஒரு நல்ல பங்களா தான் வேணும், ஈசிஆர் ரோட்ல வேணும்னு கேட்டுச்சுன்னு வைங்க, நம்ம ஆளுக்கு சக்தி இருந்துச்சுன்னா கொடுக்கணும்.
வாசிலுக்கு வந்து சக்தி இருந்துச்சுன்னா கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். சக்தி இல்லையா, எனக்கு இவ்வளவுதாம்மா கொடுக்க முடியும், இதுக்குள்ள என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கலாம். அது எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். எந்த அளவுக்கு உஹது மலை அளவுக்கு அவர்கள் கேட்டால் கூட கொடுத்து விடுங்கள். உஹது மலை தான் அந்த பக்கத்துல மதீனாக்கு பக்கத்தில் உள்ள ஒரு மலை. அந்த மலை அளவுக்கு அவங்க கேட்டா கூட, தங்கத்தை கேட்டா கூட கொடுத்துருங்க முகமது நபி. கொடுத்து விடுங்க, எவ்வளவு கேட்கிறாங்க கொடுத்து விடுங்க. ஏன்? ஒரு ஆண் இழப்பதற்கு ஒன்றுமே கிடையாதுங்க. திருமணம் முடிகிறது என்றால் இவர் திருமணம் முடிக்கிறார், ஒரு பெண்ணை அவர் சகோதரியை முடிக்கிறார். முடித்த பின்பு இவருக்கு ஏதாவது இழந்து விட்டார் இல்லை என்று சொல்வதற்கு ஏதாவது ஒன்று இருக்குதா? இவர் மாப்பிள்ளையா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியுமா? அதுவும் முடியாது. எதுவுமே இல்லை இழப்பதற்கு. இன்னும் 10 வருஷம் போனாலும் இப்படியே தான் இருப்பார். ஆனா ஒரு பெண் திருமணமாகி ஒரு குழந்தையை பெற்றெடுத்து விட்டால் அவளுடைய அனைத்து இளமையும் அதில் இழக்க ஆரம்பித்து விடுகிறார். இழக்கிறதெல்லாம் பெண்ணுங்க. ஆம்பளை இழக்கிறதுக்கு என்ன இருக்குது? அவன் வீட்டுல இருக்க போறான், அவன் வீட்டுக்கு அவன் வர போறான், அவன் இழந்துட்டு போக போறது கிடையாது. ஆனா அந்த பெண் தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையை இழக்கிறாள், தன்னோடு கூட பிறந்த சகோதர சகோதரிகளை இழக்கிறாள், அண்ணன் தம்பியை இழக்கிறாள், உறவுகளை இழக்கிறாள். எல்லாத்தையும் இழந்துவிட்டு யாரோ ஒருவனை நம்பி அவளிடம் செல்கிறாள். எல்லாத்தையும் தியாகம் செய்யக்கூடியவள் ஒரு பெண்ணாகத்தான் இருக்கிறாள். அந்த பெண் அப்படித்தான் பார்க்குது இஸ்லாம். எல்லாத்தையும் தியாகம் செய்கிறவ அவள் என்றால் அவளுக்கு உரிய மரியாதையை நம்ம கொடுக்க வேணாமா? கொடுக்க சொல்லுகிறது இஸ்லாம், கொடுக்க சொல்லுகிறது. நீங்கள் எந்த அளவுக்கு அவர்கள் கேட்கிறார்களோ அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். அது மாத்திரமல்ல, ஒரு குழந்தையை பெற்றெடுக்க அவள் படுகின்ற பாடு இருக்கிறது, அவள் வலி இருக்கிறதே, வேதனை இருக்கிறதே, அது சொல்ல முடியுமா? சொல்லால் வர்ணிக்க முடியுமா? யோசனை பண்ணி பாருங்க. அந்த குழந்தையை உண்டாக்கி அந்த 3 மாசத்துல அந்த மசக்கேன்னு சொல்லுவாங்க பாருங்க, கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு தெரியும். மசக்கேன்னு வந்துருச்சுன்னா அப்படியே எது சாப்பிட்டாலும் வாந்தி, எது சாப்பிட்டாலும் மயக்கம், எது சாப்பிட்டாலும் அவளால் இருக்க முடியாது, உட்கார முடியாது, படுக்க முடியாது, நிற்க முடியாது, நிலைக்க முடியாது, ஏன் நிம்மதியாக உட்கார்ந்து பேச முடியாது.